உனக்கு என்னதான் பிரச்சனை அதையாவது சொல்லு எனக்கு. நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற? நம்பி.
ஆமா.
நீ நம்பி நம்பியே செருப்படி வாங்குறடா.
அதுதான் வாங்கிட்டே இருக்கேன்.
வாங்கிட்டே இருக்கிற நீ நம்பியே தான் வாங்குற நீ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சாமி.
ஏம்மா?
என்ன டிஃபன் செய்யலாம் இன்னைக்கு?
டிஃபனை வேண்டாம், நான் மத்தியானமே ஒட்டுக்கா சாப்பிட்டுக்கிறேன்.
நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற? 5 நாளா இன்னைக்கு கூட 6வது நாள் ஆச்சு. காலையில எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்கிற. உனக்கு என்னதான் பிரச்சனை அதையாவது சொல்லு எனக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
பிரச்சனை இல்லைன்னு நீ ஏன் காலையில சாப்பிட மாட்டேங்க? எப்படி எலும்புந்தோளுமா ஆயிட்டியே? உனக்கு ஏதாவது வந்துட்டா யார் பார்க்கறது சொல்லு. எனக்கு நீ யார் இருக்கிற? நீ ஒருத்தந்தான் இருக்கிற. இல்லை உனக்கு ஒன்று ஏதாவது உடம்புக்குன்னு வந்துச்சுன்னா இங்கே நம்ம கையில் எனக்கு காசு பணமாக வச்சிருக்கிறான், போய் இப்படி செலவு பண்ணி உனக்கு பார்க்கறக்கு. என்ன பிரச்சனை இருந்தாலும் விட்டு தள்ளு விட்டு தள்ளிட்டு நான் செய்யறேன், உனக்கு பிடிச்சதை செய்யறேன், நீ சாப்பிடு சாமி.
சரி, என்னமோ பண்ணு.
சரி நான் செய்யறேன், சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு வீடு வேற வீடு பார்க்க ஆரம்பி.
எங்க போய் பார்க்கறது வீடு?
எங்கேயோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு கிராமத்துல உனக்கு எங்க இப்போ இருக்குதோ அங்கே போய் பார்த்துக்கோ.
சரி, வாடகை வீடா இல்ல போகியத்துக்கு வீடா?
வாடகையெல்லாம் கொடுக்க முடியாது சாமி. வாடகை கொடுக்குற அளவுக்கு நமக்கு சம்பாதனை எல்லாம் இல்லை. போக்கியத்துக்கே பாரு.
இப்ப நான் ஒரே ஆளே போய் நானே பாக்குறதா? நீ வரலையா அப்போ?
நானும் வரேன். எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, எனக்கு கொஞ்சம் உடம்பு வேற கொஞ்சம் இதாக இருக்குது. நீ பார்த்துட்டு வா முதல்ல, உனக்கு கொஞ்சம் பிடிச்சிது அப்படின்னா அப்புறம் நானும் வரேன்.
அப்ப நீ நான் போய் பார்த்துட்டு வந்து ரெண்டாவது டைம் நீ மறுபடியும் வந்து பார்க்கும்போது அப்ப அலைச்சல் இல்லையா?
அலைச்சல் தானே செய்யறது. ஆனால் என்ன பண்ணுறது, என் உடம்பு இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரே முட்டை அலைய முடியாது சாமி. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் என்னால் செய்ய முடியுது. அதனால் நீ முதல்ல போய் பார்த்துட்டு வா, அதுக்கப்புறம் நான் பின்னாடி வந்து நானும் பார்க்குறேன். பிடிச்சதுன்னா அங்கே போகலாம்.
ஓஹோ, சரி.
ம்.
இப்ப என்னை போய் பாரு அப்படிங்கிறிய, கையில காசு வச்சிருக்கிறியா?
ஆ. கையில் ஏது எங்ககிட்ட ஏது காசு?
ஆ? சரி, உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன்.
ஆ. ஆ.
இன்னைக்கே நான் ஒரு வீடு போய் பார்க்கறேன்.
சரி. ம்.
போகியத்துக்கே பார்க்கறேன்.
சரி.
கிராமத்துல வசதி எல்லாம் இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வீடு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவேன்.
ம். ம். சரி.
பணம் கையில ஒண்ணு கூட இல்லை.
ம்.
சரி ஓகே பரவாயில்ல விடுமா, நான் ஏதோ ஒரு 500 1000 அவங்ககிட்ட வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரியும் போட்டேன்னு வையேன்.
சரி.
அந்த ஓனர்கிட்ட நான் என்ன தேதிக்கு வரேன், இல்லை எந்த மாசம் வரேன், இப்போ குடி வரேன், இந்த இந்த மாசம் வந்து நான் பணம் தரேன், அக்ரிமெண்ட் எழுதிடலாம், நான் என்னன்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு வர்றது?
ம். ம். ஒன்றும் சொல்ல முடியாது சாமி.
இந்த வீட்டு விட்டு எப்போ காலி பண்ண உனக்கு தெரியுமா?
தெரியாதே.
அப்ப எதுவுமே தெரியாம நான் போய் என்னை போய் பாருங்கிறிய. நானும் தெரு தெருவா என்ன சொல்றது, பைத்தியக்காரனாட்டம் தெரு தெருவா போய் வீடு வீடா போய் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்து, எல்லாம் சரி பார்த்து வீடு புடிச்சு போய், என்னைக்கு போறோம் எதுன்னே தெரியாம நான் என்னத்த போய் பார்க்க சொல்றேன்?
என்ன பண்றது அப்புறம் நம்ம பார்த்து தானே ஆகணும்.
என்னத்த பார்த்துதான் ஆக முடியும்? கையில பணம் வராம என்னத்தம்மா நீ பார்ப்ப?
வேற என்னதானே பண்றது?
வேற என்னன்னா பணம் வரட்டும், அதுக்கப்புறம் 3 மாசம் டைமுங்கிறாங்கல்ல, அந்த டைம் தான் போய் பார்க்கணும், அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கணும்.
ம். ம். ஆமா. அந்த டைம்ல போய் அலையணும்னா
அது வேற வழி இல்லை, அப்படித்தான் பார்த்து ஆகணும்.
அதான் அந்த கொஞ்ச நாள்ல எங்க போய் பார்த்து
நீ அது எப்படியும் பார்த்துத்தாம ஆகணும். வேற என்னமா பண்ண சொல்ற?
சரி நீ பார்க்கறதாவது கொஞ்சம் நல்லா தீர விசாரிச்சுட்டு, நல்ல அக்கம் பக்கமெல்லாம் கேட்டு, நல்லபடியா விசாரிச்சுட்டு நீ இப்ப பாரு.
ஐயோ, ஒரு டைம் பட்டுட்டேன்.
ஆ.
இனி எல்லாம் வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லா ரொம்ப விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் பண்ண என்னன்னே முடிவு எடுப்பேன்.
ஆ. ஆமா. ஆமா. அது கொஞ்சம் நல்லா நம்ம உஷாரா இருந்துதான் ஆகணும். ஏன்னா, இங்க போகப்பட்ட இது போதும் சாமி. பார்க்கும் போகும்போது கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ. பார்க்கணுன்னா நீங்க வீடு பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு பிடிச்சதில்ல, நீங்க நாளைக்கே பணம் கொடுங்க, நாளைக்கே எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவசரப்படுத்துவாங்க. இல்ல நீங்க குடுக்கலைன்னா இன்னும் 2, 3 பேர் கேட்கறாங்க. நாங்க இல்லைன்னா நீங்க குடுக்கலைன்னா அவங்களுக்கு குடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. நீ அதையெல்லாம் கேட்காத. என்ன?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் சொன்னா அந்த 4 பேர் யார் கேட்கறாங்களோ அவங்களே கொடுத்துருன்னு தான் சொல்லுவேன்.
அவங்களுக்கே கொடுக்க சொல்லிடு. ரொம்ப அவசரப்பட்டாலும் நம்ம போகக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, ஏன்னா
நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு டைம் ஒத்து வர மாதிரி அதை பார்த்து தான் போகணும்.
இல்ல இல்ல, ஏன்னா புரியுது.
அவசரப்பட்டாங்கன்னா வேணான்று.
இது வந்து ஆக்சுவலாக வந்து மதர் டாக்குமெண்ட் வாங்கணும்.
ஆ.
இந்த வீட்டு யார் ஓனரோ அவங்க மதர் டாக்குமெண்ட் வாங்கணும்.
ஆ. ம்.
வாங்கி ஈசி போட்டு பார்க்கணும்.
ஈஸியா? ஈஸின்னா என்னடா?
ஈஸின்னா ஆக்சுவலாக வந்து என்னன்னா, இந்த வீட்டு ஓனரு இவங்க தானா அப்படின்னு ஒன்று.
ஆ. ஓ! ஆமா.
ரெண்டாவது, யாரு இந்த வீட்டு பேர்ல ஏதாவது கேஸ் இருக்கா, கோர்ட்ல கேஸ் இருக்கா, இல்ல லோன் கடன் வாங்கியிருக்காங்களா, இல்ல வேற ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்னு வில்லங்க சர்டிபிகேட் தான் ஈஸி.
ஆ. ஆ. ஆமா. ஈஸியா?
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் பொறுமையாக டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் வாங்கி இதெல்லாம் போய் என்னன்னு செக் பண்ணி ஈஸி போட்டு நம்மளே காசு செலவானாலும் பரவாயில்ல ஈஸி போட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் முடிவே எடுக்கும்.
ஆ. ஆ. என்ன இதெல்லாம் உனக்கு தெரியுதுல்ல? ஒரு வீடு பார்க்கணும், இதெல்லாம் பார்க்கணுங்கிறது. அப்படியே இந்த வீட்டுக்கு வரும்போது நீ இதெல்லாம் பார்க்கல?
என்னன்னா, இதே வந்து பார்த்து அன்னைக்கு சாயங்காலமே ஃபோன் பண்ணி நாளைக்கு பணம் கொடுங்க, நாளைக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் அவசரப்படுத்துனாங்க.
ஆ. ஆமா, ஆமா. ஐயோ!
ஸோ அது நம்ம முத முதல்ல ஒரு வீடு போகியத்துக்கு வரோம்.
ரொம்ப அவசரப்படுத்துனாங்கடாப்பா. ஆமா.
ஸோ எனக்கு சந்தோஷம், சரி கிராமத்தில் நம்மகிட்ட இருக்கிற பணத்துக்கு ஒரு வீடு கிடைச்சேன்னு ஒரு சந்தோஷம்.
ஒரு இது கிடைச்சிருச்சு.
அதை விட முக்கியமானது என்னன்னா, நான் நம்பிக்கை தான், நம்பிக்கிட்டேன் நான்.
ம்.
அதை நம்பிக்கிட்டு தான் நான் வந்து எதையும் பார்க்கல.
ஓ! நம்பி.
ஆமாம்,
நீ நம்பி நம்பியே செருப்படி வாங்குறடா.
அதுதான் வாங்கிட்டே இருக்கேன்.
வாங்கிட்டே இருக்கிற நீ. நம்பியே தான் வாங்குற நீ. செருப்படி வாங்கி வாங்கி நம்ம முடிஞ்சு போச்சேன்டா.
நான் அது போதும்.
இனிமேல் யாரையும் நம்பாத சாமி.
நான் இனி எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா ரொம்ப பட்டுட்டேன்.
கேர்ஃபுல்லா இரு.
ஆனாலும் இனிமேல் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதனால வீடு விஷயம் வந்து முதல்ல கையில் பணம் வரட்டும், அதுக்கப்புறம் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்களும் ஏதாவதுன்னா இப்போ நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா. ஐயோ!
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்களும் தப்பிச்சுக்கலாம்.
ஐயோ! ஏமாந்து ஏமாந்து போதுண்டா சாமி.